அன்புக்குரிய சகோதரர்களே சகோதரிகளே, நாங்கள் வந்து மீஞ்சூருங்கிற இடத்துல கொஞ்ச நாள் இருந்தோம். அந்த ஊர் வந்து எண்ணூர் தாண்டி கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. அந்த ஊரில் இருக்கும்போது ஒரு ரம்ஜான் மாதம், அந்த ரம்ஜான் மாதம்னா அந்த அந்த நோன்பு கஞ்சி குடிப்போம் இல்லையா, நோன்பு திறக்க நேரத்தில் அந்த கஞ்சி கொடுப்பாங்க மசூதியில். அப்போ அந்த மசூதியில் என்ன செய்வாங்கன்னா, அந்த கஞ்சி கொஞ்சம் ஊற்றி வைப்பாங்க. ஏன்னா ஆறு ரொம்ப சுட சுட இருந்தால் நோன்பு இருந்தவங்க வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது சூடாக சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக, சாப்பிட முடியாதுங்கிறதுக்காக கொஞ்சம் முன்னாடியே ஊற்றி வைப்பாங்க. ஊற்றி வரிசையாக அடுக்கி வச்சுருவாங்க. அடுக்கி வச்சுருக்கும் போது என்ன ஆகும்னா அதில் கொஞ்சம் ஆறிடும். அதுக்கப்புறம் நோன்பு திறக்கிற நேரம் வரும்போது, இப்போ இப்போல்லாம் ஒரு ஆறு ஆறேகால் அந்த மாதிரி டைமு, அந்த டைம் மாறிக்கிட்டே இருக்கும். சன்செட்டை பொறுத்து இருக்குது, சூரியன் மறைவை பொறுத்து ம நேரம் மாறும். அந்த மாதிரி ஒரு டைமில் இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டாங்க. வச்சிட்ட பிறகு நாங்கள் நாங்கள் அந்த சமயத்தில் அங்கே இருந்தோம். ஒரு நாலு நாலரை வருஷம் மட்டும் அங்கே இருந்தோம். அப்போ என்ன ஆச்சுன்னு சொன்னால், எங்கள் அண்ணன் பையன், ஒரு பையன், அவன் சின்ன வயசு, அந்த தம்பி என்ன பண்ணால், அந்த இதை எடுத்து எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நோன்பு திறந்து நோன்பு கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ திடீர்னு அந்த பையன் குடிக்கும்போது ஏதோ ஒன்று உள்ளே உள்ளே போகிற மாதிரி இருக்குது. பெரும்பாலும் இந்த என்ன வரும், கருவேப்பிலை இல்லை பட்டை இது மாதிரி ஐட்டம் அந்த மாதிரி வரும். அதுமாரி நினச்சிட்டு அப்படி எடுத்து பார்த்தா தவளை தவளை வந்து உள்ளே செத்து போயிருக்கு. அதை இவங்க அடுக்கி வச்சுருந்தாங்க இல்லையா, சூடோட ஊற்றி வச்சுருக்கும் போது அந்த ஏரியாவில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். அதில் த ஒரு தவளை ஒன்று தத்தி தத்தி போய் அதுக்குள்ளே விழுந்திருக்கு. விழுந்த சூட்டில் அது இறந்து போய் அப்படியே உள்ளே இருந்திருக்கு, வெளியில் தெரியவே இல்லை. குடிக்கும்போது தான் அந்த கால் உள்ளே போனோடனே என்னன்னு பார்த்து தவளைன்னு ரொம்ப பயந்துட்டோம். சரி, ஐயோ தவளை அப்படின்னா அது என்ன விஷமோ இல்லையோ தெரியலையே, சாப்பிடக்கூடலாம் சாப்பிடலாமா கூடாதான்னு தெரியல. அதை அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே எதிரே ஒரு டாக்டர், அவர் வந்து இந்த சித்தா ஆயுர்வேத மருந்தெல்லாம் கொடுப்பார். அவர் பேர் தாஜ் டாக்டர்னு சொல்லி அவர் எதிரே இருந்தார். அவர்கிட்ட போய் கேட்டோம், இந்த மாரி விஷயங்க, சா இது குடிக்கும்போது கஞ்சி குடிக்கும்போது தவளை வந்துச்சு, உள்ளே செத்து கிடந்திருக்கு, அந்த கஞ்சியை குடிச்சிட்டான், எதுவும் ஆகுமா அப்படின்னு சொல்லி நமக்கு பயம், ஏன்னா ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ என்ன ஆகிட்டு அவர் என்ன சொன்னார், அது ஒன்றும் விஷமான பொருள் இல்லை, இப்போ தண்ணியில் வாழக்கூடியது தான், தண்ணியில் சில நேரம் செத்தெல்லாம் கிடக்கும், அதனால அது ஒன்றும் பாதிப்பு ஏற்படுத்தாது. இருந்தாலும் நான் சில சொட்டு மருந்து, அந்த இது விஷத்தை முறிக்கக்கூடிய சொட்டு மருந்து போட்டு விட்றேன்னு சொல்லி போட்டு விட்டார். அதோட சரியாயிடுச்சு, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போ இந்த இடத்துல நாம் இன்னொரு ஒரு விஷயத்தை சொல்ல போகிறோம். அது ஒரு ஒரு ஊரில் ஒரு கம்பெனி, ஒரு தொழில் நிறுவனம். அந்த கம்பெனியில் வந்து தொழிலாளர்கள் வேலை செய்யும்போது என்னென்னா, அந்த பாட்டில், தண்ணி பாட்டில் பிடிச்சி வைக்கிற நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இதே இருக்குல்ல கெமிக்கல் ஐட்டங்க, அந்த கெமிக்கல் ஐட்டம் காலி ஆயிடுச்சுன்னா அதில் வந்து அந்த காலி பாட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சுக்குவாங்க, எடுத்து குடிப்பாங்க. அது அப்படியே பழக்கத்தில் இருந்தது. ஸோ அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு நபர் வந்து அந்த தண்ணி பாட்டில்னு நினச்சி எடுத்து குடிச்சிட்டார். அதுலேயும் அது வந்து அந்த ப்ரௌன் கலர் பாட்டில் இருக்கும் இல்லையா, வெறும் ஒயிட்டாக கூட இருக்காது, ஆசிட் வர்ற பாட்டிலே ப்ரௌன் கலரில் இருக்கும், பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பாட்டிலில் தண்ணி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு, ஏன்னா அந்த அந்த மாதிரி பாட்டிலில் தண்ணி ஊற்றி பழ குடிக்கிறது பழக்கத்தில் இருந்ததுனால வந்தவர் என்ன பண்ணிட்டார், அப்படியே தூக்கி குடிச்சிட்டார். குடிக்கும்போது தான் ஸ்மெல் வருது. அடடா, இது ஏதோ கெமிக்கல் ஐட்டம், நம்ம வந்து தப்பாக குடிச்சிட்டோமேன்னு சொல்லி வச்சிட்டாரு. வச்சிட்ட பிறகு அப்புறம் அந்த அங்கே இருப்பாங்க இல்லையா மெடிக்கல் மருத்துவர், அவர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. சொன்னோன்னே அவர் சொல்லியிருக்காரு, அது வந்து அது அந்த கார்பன் டெட்ராகுளோரைடுன்னு சொல்லி சிடிசின்னு சொல்லுவாங்க. அது ஒன்றும் பெரிய இது இல்லைப்பா, அது சும்மா கொஞ்ச நேரம் வாயை திறந்து வச்சா கூட ஆவியாக போயிடும். நீங்கள் சாதாரண பார்த்துருப்பீங்களா, நம்ம CTC கீழே ஊற்றுனா அப்படியே எவாப்ரேட் ஆகி போயிடுது இல்லையா, அது மாதிரி ஒன்றும் ஆகாது, நீங்கள் வாயை திறந்து வச்சாவே ஒரு ஆவியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இவங்களும் அதை கேட்டு சரி ஒன்றும் ஆபத்து இல்லை போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதோட விட்டுட்டாங்க. ஆனால் ஒரு கொஞ்ச நேரம் கழித்து ரொம்ப சீரியஸ் ஆகி அவரை வண்டியில் எடுத்துகிட்டு போகும்போது இறந்து போயிட்டார். இறந்து போயிட்டது வந்து பெரிய ஒரு சோகம், ஒரு இழப்பு. இது எதற்காக இந்த பதிவுன்னு சொன்னால், நம்ம அந்த மாதிரி ஒரு கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. அது என்ன பொருளாக இருந்தாலும் அது பாதிப்பு இல்லைங்கிறத நல்லா என்ஷூராக தெரிஞ்சாதான் நம்ம சொல்லணுமே தவிர, அது வந்து அவ்வளோ ஒன்றும் பாதிப்பு ஏற்படுத்தாது, லேசாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி விட்டுறக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக ஒரு எச்சரிக்கை, ஒரு கவனத்துக்காக தான் இந்த பதிவு. இதை பார்த்துட்டு அங்கே இருந்த தொழிலாளி ஒருத்தர் ஒரு கவிதை எழுதினார். என்ன சொன்னார்னா, அப்பாவி இளைஞன் ஒருவன் அமிலத்தை குடித்தானாம், தவறுதலாய் குடித்தேன் என்று தகுந்தவரிடம் உரைத்தானாம். வாயை திறந்து வைத்தால் வாய் வழியே ஆவி போகும், ஆபத்து ஒன்றுமில்லை அலறாதே என்றார் அவர். வாயையும் திறந்து வைத்தான், ஆவியும் போனது. அமிலத்தின் ஆவி அல்ல, அந்த அப்பாவியின் ஆவி என்றோ. அடப்பாவி மருத்துவா, நீ சொன்னது இதைத்தானான்னு சொல்லி தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாரு. அது வந்து எதுக்காக இதை பதிவுன்னு சொன்னாக்க, நாம் எச்சரிக்கையாக இருக்கணும். இது ஆபத்து இல்லைங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சால் தான் நம்ம செய்யணும். அது இல்லைன்னா அதற்கு தேவையான முதலுதவிகள் நம்மளே பண்ணணும், இல்லைன்னா மருத்துவமனைக்கு அனுப்பி இது செய்யணும், இது பாதுகாக்கணும். இது வந்து ஒரு முக்கியமான பதிவு. நாம் மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு. அதனால் நம்ம இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படக்கூடாது. அப்படி ஏற்பட்டால் அந்த நேரத்தில் நாம் வந்து நமக்கு தெரிந்தால் அந்த முதலுதவியை செய்யணும். தெரியலைன்னா உடனடியாக மருத்துவமனைக்கு ரெஃபர் பண்ணி அவங்கள வந்து பாதுகாக்கிறதுக்கான ஒரு முன்முயற்சி எடுக்கணும். எச்சரிக்கையாக இருக்கணும், கவனக்குறைவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. இந்த பதிவு வந்து ஒரு எச்சரிக்கை பதிவு தான். இது எங்கே நடந்தது என்னங்கிறத பற்றிய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சாலும் அதை தயவு செஞ்சு வெளிப்படுத்த வேண்டாம். நம்ம நோக்கம் வந்து நாம் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்கணும், தேவையான முன்னேற்பாடுகளை செய்யணும், முதலுதவிகளை செய்யணும். நமக்கு தெரியலைன்னா மருத்துவமனைக்கு ரெஃபர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். அதனால் தயவு செஞ்சு இதை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் அதை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இது முழுக்க முழுக்க ஒரு எச்சரிக்கை பதிவு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.